மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் விடியா திமுக ஆட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக மக்கள் படும் இன்னல்களை வீடுதோறும் கொண்டு சேர்க்கும் பொருட்டு விடியா திமுக ஆட்சிக்கு எதிராக விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற தலைப்பில் ஏஐஏடிஎம்கே கனெக்ட் செயலியை பயன்படுத்தி கையடக்க பிரிண்டர்கள் மூலமாக முன்னெடுத்து தற்பொழுது நடைபெற்று வரும் விடியா திமுக ஆட்சி காலத்தையும் ஒப்பிட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளில் விலைவாசி ஏற்றத்தால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகள் மற்றும் கூடுதல் சுமைகளால் ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த விடியா திமுக ஆட்சி கொடுத்திருக்கும் பனிஷ்மெண்ட் பில்லை இல்லத்தரசிகள் மற்றும் குடும்பத்தினரின் பார்வைக்கு அச்சிடப்பட்ட பேப்பராக துல்லியமாக எடுத்துக் கொடுத்து அவர்களிடத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் துவங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான ஸ்ரீனிவாசன் தலைமையில் தில்லை நகர் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் வீடு வீடாக இந்த விடியா திமுக ஆட்சி கொடுத்திருக்கும் பனிஷ்மெண்ட் பில்லை ஏஐஏடிஎம்கே கனெக்ட் செயலியை பயன்படுத்தி கையடக்க பிரிண்டர்கள் மூலமாக இல்லத்தரசிகள் மற்றும் குடும்பத்தினரின் பார்வைக்கு அச்சிடப்பட்ட பேப்பராக துல்லியமாக எடுத்துக் கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் M R R Mustafa, Venkat Prabhu, Karumandapam Surender, மகளிர் அணியினர் சபினா பேகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.